முட்டைகளை இன்னும் நீங்க குளிர்சாதன பெட்டியில தான் வச்சிட்டு இருக்கிறீங்களா? நான் சொல்ல போற இந்த இரண்டு நாடுகள்ல குளிர்சாதன பெட்டியில முட்டைகளை வைக்க கூடாதுன்னு அரசாங்கத்திலிருந்து தடையை விதிச்சிருக்கிறாங்க. அது எந்த நாடுன்னு தெரிஞ்சுக்க டீடைல்டா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் முட்டைகளை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோழி வந்து முட்டை இடும் பொழுதே அதுல சால்மனல்லா அப்படின்ற ஒரு பாக்டீரியா முட்டை ஓடுகள்ல இருக்க தான் செய்யும். அந்த சால்மனல்லா பாக்டீரியாவை கொண்டு போய் நீங்க அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள பத்திரமா வைக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய குளிர் அப்படின்றது அந்த பாக்டீரியா வளர்றதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளா நீங்க ஏசி ரூம் வாங்கி போட்டு கொடுத்து வளருங்கப்பா அப்படின்னு உள்ள வச்ச மாதிரியான ஒரு நிலை அப்படின்னு சொல்லப்படுது. சோ முட்டை அப்படின்னு பொறுத்த மட்டும் அதை வந்து வெளியில ஒரு தேர்ட்டி செவன் டிகிரி இருக்கிற ஒரு இடத்துல தான் வைக்கணும். அந்த மாதிரியான நிலையில இந்த சால்மனல்லா பாக்டீரியா அப்படின்றது வளராது அப்படின்னு சொல்றாங்க. சோ பொதுவாகவே இந்த முட்டையில இருக்கக்கூடிய இந்த பாக்டீரியா நம்ம உடலுக்கு உபாதைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. அதனால முட்டையை வாங்கி நீங்க ரூம் டெம்பரேச்சர்ல வைக்கிறது தான் நல்லது. ஃப்ரிட்ஜுக்குள்ள கொண்டு போய் வைக்கும் பொழுது அந்த டெம்பரேச்சர் இந்த பாக்டீரியா வளர்ந்து அந்த முட்டையை நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடலுக்கு உபாதைகள் ஏற்படுறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நல்லா ஒரு டசன் முட்டை வாங்கி ஒரு வாரத்துக்கு தேவையானது எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம், அப்பப்ப வாங்கிட்டு இருக்க முடியல அப்படின்னு சொல்லி வேலைப்பளுவின் காரணமாக நீங்க இது பண்றீங்க. ஆனா முட்டையை ஃப்ரிட்ஜில் வச்சாதான் அது சேஃபா இருக்கும், அது வந்து கெட்டு போகாம இருக்கும் அப்படின்றது கிடையாது அப்படின்னு சில ஆய்வின் அறிக்கைகள்ல வந்துட்டு சொல்றாங்க. சாதாரண வெப்பநிலையில இந்த பாக்டீரியா உயிர் வாழ்றது இல்ல, அதிக ஈரப்பதம் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரிட்ஜில் தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. இதனால எந்த இரண்டு நாடுகள்ல முட்டையை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க கூடாதுன்னே தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐரோப்பா நாடுகள்ல அண்ட் ஆல்சோ அமெரிக்கால இங்கெல்லாம் வந்து முட்டையை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க கூடாதுன்னு சட்டப்படி ஒரு ரூலே வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இன்னும் எத்தனை பேரு முட்டைகளை வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டு இருக்கிறீங்க? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கூட நீங்க ஃப்ரிட்ஜில் முட்டைகளை வச்சிருக்கீங்க அப்படின்னா இதன் அடிப்படையில, அதாவது அந்த பாக்டீரியாஸ் வளரக்கூடிய ஒரு இடமாக அது இருக்கு. பட் இவ்வளவு நாள் நான் சாப்பிட்டு தான் இருந்தேன், நல்லா தான் இருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா நீங்க இனிமே வந்து முட்டையை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்காம இருக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. வெளியில வைக்கும்பொழுது சில நேரம் வெளியில ரொம்ப ஹெவி ஹீட்லையும் முட்டைகள் கெட்டு போறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதனால ஒரு வாரத்துக்கு தேவையானதை மட்டும் நீங்க வாங்கிட்டு அன்னன்னைக்கு டக்கு டக்குன்னு நீங்க காலி பண்ணிட்டு அடுத்தடுத்து ஃப்ரெஷ் பேட்ச் நீங்க வாங்கிக்கோங்க. ரொம்ப நாட்களுக்கு வாங்கி நீங்க அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சம்டைம்ஸ் நம்ம சாப்பிட மாட்டோம், மறந்துடுவோம். அது ஃப்ரிட்ஜ்லயே இருந்து உங்க வயிற்றுக்கு ஏதாவது உபாதைகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தினா இன்னுமே உங்களுக்கு நிறைய டவுட் இருந்தது அப்படின்னா நீங்க ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. முட்டைகளை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா வேண்டாமா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.